பிரஜேஷ் வந்து டென்த்தில் ஃபோர் தேர்ட்டி ஃபோர் எடுத்து ஸ்கூல் தேர்டு வந்தான். இப்போது ஸ்கூல் செகண்டாக வந்திருக்கா ப்ளஸ் ஒனில் ஃபோர் சிக்ஸ்டி ஒன். ஸ்கூலுக்கு தான் நான் மெயினாக நான் thanks சொல்லிக்கணும். ஏன்னா நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. ஸ்கூலுக்கு அவ்வளோவா போக மாட்டேன். எப்பாவது நாங்கள் எதாவது டெஸ்ட்டு அந்த மாதிரிலாம் தான் கூட்டிகிட்டு போவோம். ஆட்டோக்கெல்லாம் கொஞ்சம் போகிறக்கு வரக்கு சிரமமாக இருக்கும், வண்டியில் உட்காருக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால நாங்கள் வீட்டில் இருந்தே தான் படிப்பான். ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல் நல்லா படிப்பான், நல்லா கான்சன்ட்ரேஷன் பண்ணுவான், டேலண்ட் இருக்குது அவன்கிட்ட. நிறைய பேர் டிஸ்கரேஜ் பண்ணாங்க. ஆனால் சில பேர் இருக்காங்க, ஐயோ அவங்கள வாழ்க்கையில் மறக்கவே கூடாது, அவங்கெல்லாம் தான் என்கரேஜ் பண்ணாங்க. டைமிங் வச்சுக்குவான், இந்த சப்ஜெக்ட்னா இந்த இந்த டைமுக்குள்ளே படிச்சிடணும் அப்படின்னு சொல்லி படிச்சுக்குவான். ஆனால் யாரையும் பாவம் இது பண்ணிக்க மாட்டான். நான் அவனே படிச்சுக்குவான், அவனே தோணி படிச்சுக்குவான்.
நான் வந்து கோயம்புத்தூர் மாவட்டத்தை சூலூர் தொகுதியை சேர்ந்த இருகூர். நான் வந்து டிஎஸ்கே நகர்லேருந்து பேசி பேசுகிறேன். உண்மையாக நான் வந்து இருகூர் உயர் அரசு உயர்நிலை பள்ளியில் வந்து இப்போ வந்து லெவன்த்து முடிச்சுட்டு டுவெல்த்து போக போகிறேன். நான் வந்து டென்த்தில் வந்து ஸ்கூல் தேர்ட் வந்தேன். ஃபோர் தேர்ட்டி ஃபோர் வாங்கினேன் டென்த்தில். அப்புறம் இப்போ லெவன்த்தில் வந்து ஃபோர் சிக்ஸ்டி ஒன் வாங்கியிருக்கேன். அதை வந்து ஸ்கூல் செகண்ட் வந்திருக்கேன். அதாவது எனக்கு வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம போகிற மாதிரி எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் ஆகிட்டுருக்கு. நான் ரொம்ப படிக்கவே மாட்டேங்க. நான் வந்து க்ளீனாக ஒரு இந்த டைமுக்கு இது முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஃபோக்கஸ் மட்டும் வச்சுக்குவேன். நான் ஃபுல்லாக புக்கு கைவாக இருக்க மாட்டேன். நான் கதை பேசிட்டு ஜாலியாக இருப்பேன். ஆனால் டைமுக்கு என்னை ஒர்க்கு முடிச்சிடுவேன். நான் வீட்டில் என்ன படித்தா நான் எல்லா டீச்சர்ஸும் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிடுவாங்க, சப்போர்ட் பண்ணுவாங்க எல்லா டீச்சர்ஸும். அப்புறம் ஸ்கூல் ஹெச்எம், இவங்க ஸ்கூல் ஹெச்எம் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. என்னோடய ஃப்யூச்சர் பிளான் வந்து சார்ட்டர்ட் அக்கௌண்ட்ஸ் சிஏ. பட் அது வந்து கொஞ்சம் லேட்டாக வாய்ப்பு இருக்கிறனால ஃபஸ்ட்டு நான் டிஎன்பிஎஸ்சி எழுதிக்கிறேன். டுவெல்த்து முடிச்சுட்டு டிஎன்பிஎஸ்சி எழுதிட்டு சைடில் சார்ட்டர்ட் அக்கௌண்ட்ஸ் செய்யணும் பிளான் இருக்குங்க. ஸ்கில்லுங்க வந்து நமக்கு எப்போ வந்து கை கொடுக்கும், அதுவே ஒரு நம்பிக்கை இருக்குங்க. ஏன்னா ஸ்கில் டெவலப்மெண்ட் பண்ணிட்டா நமக்கு வாழ்க்கையை எப்போ வந்தாலும் எனக்கு கை கொடுக்குங்க. எனக்கு என்ன பிளான்னா டிஎன்பிஎஸ்சி போயிட்டு ஒரு இது ரிட்டைர்மெண்ட் ஆக போது இந்த இந்த ஸ்கில்ஸ் எல்லாம் எனக்கு யூஸ்ஃபுல்லாகும்.
இன்று பிரஜீஷ் அவர்கள் குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் சூலூர் தொகுதிக்குட்பட்ட இருகூர் பேரூராட்சியில் பன்னிரெண்டாவது வார்டில் வசிக்கும் பிரஜீஷ் என்ற மாணவன் பள்ளிக்கு செல்லாமலேயே இன்று வந்து நானூற்றி அறுபத்தொன்று மார்க்கு மதிப்பெண் எடுத்து அந்த பள்ளியிலே வந்து இரண்டாவதாகவும் அவருக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இதை பார்க்குற எல்லாத்துக்கிட்டையும் ஒரே ஒரு ரெக்வஸ்ட்டு என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களால் முடிஞ்சால் ஏதாவது ஸ்டடீஸ் வைஸாக பிரஜேஷ்க்கு ஏதாவது பண்ண முடியும்னா நீங்கள் பண்ண பண்ணுங்க.
என்ன மாதிரி இருக்கவங்களுக்கு நான் கண்டிப்பாக படித்து பெரிய நிலைமை பண்ணிட்டு நான் ஹெல்ப் பண்ணணும். அதான் எனக்கு ஆசை, என்னோட ட்ரீம். நன்றி, வணக்கம்.